நமச்சிவாய் ஆவணி மாத ராசி பலன் முதல்ல கிரக நிலவரம் இந்த ஆவணி மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்றத பார்த்துருவோம் ஏன்னா அந்த கிரகத்தை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம பார்க்க போகிறோம் முதல்ல இந்த ஆவணி மாதத்தில் இரண்டு கிரக மாற்றங்கள் மூன்று கிரக மாற்றங்கள் கூட நிகழ்ந்திருக்குன்னு தான் சொல்லணும் ஒன்று சுக்கர பகவான் சுக்கரன் வந்து கடகராசியில் சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் முழுவதும் ஒரு பெரிய நன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா முழுமையான கிரகமாக முழுமையான சுபத்துவம் வைத்த அந்த சூரிய பகவான் தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் இந்த ஆவணி மாதம் முப்பது நாட்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் அப்போ ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு பிறகு சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம் காரணம் என்னன்னா ஆதித்யாதி நவகிரகங்கள்ல ஆதித்யாதி நவகிரகங்கள்ல தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய ஒரு கிரகம் எதுனா அது சூரியன் தான் பேஸ் பண்ணி தான் வான் மண்டலமே இருக்கு அப்படி கூட சொல்லலாம் சூரியனும் சிவபெருமானும் ஒன்றுன்னு கூட நம்ம சொல்லலாம் சொந்த ஆட்சி பலம் பெறுகின்ற போது அதுக்கு பவர் வந்து சொல்லி அடங்காது அற்புதமான முறையில் சொந்த வீட்டில் அமைகிறார் அவரோட கேதுவும் புதனும் இணைகிறார்கள் அதே போல கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாயால் நிறைய மீன் விரயங்கள் அடுத்த அடுத்து அடுத்து செலவுகள் நிறைய அன்பர்கள் சொல்வதற்கு கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது எனக்கு கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது அதுவும் போன மாதம் இந்த மாதம்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான வறட்சி சாமி எவ்வளோ வந்தாலும் அடுத்து அடுத்து செலவாகிட்டு போயிடுச்சு சாமி கையில ஒன்றுமே நிற்கவே இல்லை ஒரு இவி செலவு வந்தது ஒரு ஏசி ரிப்பேர் ஆச்சு அல்லது வேற ஏதோ எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் வந்தது அல்லது பூமி ரிலேட்டடாக வீட ஒரு ரெனோவேஷன் செஞ்சேன் இல்லை வீட்டில் ஒரு ஹோம்ஒர்க் பண்ண பூஜை பண்ணேன் இல்லை அந்த ஒரு சின்னதாக டைல்ஸ் ஒன்று உடஞ்ச எடுத்து போட்டாங்க இப்போ அந்த பூமி சார்ந்து வீட்டுக்கு எதாவது ஒரு வீண் செலவு வீண் விரயம் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் காலி அப்போ இது போல் கையில் காசு தங்காமல் இருப்பது இதெல்லாம் அந்த கண்ணியில் இருக்கக்கூடிய சந்தாய் இதே ஒரு கம்பெனி பெரிய அளவில் ஒரு கம்பெனி அப்படின்னாக்கா அங்கேயும் இதே தான் ட்ரையான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் அப்போ இந்த சூழ்நிலைகள் எல்லாம் எந்த மாதம் போகுது சூரியன் அற்புதமான முறையில் இருக்கா ஆனா என்னன்னாக்கா சூரியன் கேது நடத்த மாட்டேங்கிறது சூரியன் தனித்து இருப்பாரே ஆனால் அவரால் ஒரு பெரிய லாபத்தை நம்ம எதிர்பார்க்கலாம் அவர் கேதுவோடு இணைந்ததால் குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டும் அல்லது குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும்தான் நல்ல பலன்கள் கிடைக்க போகுது ஸோ இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு என்ன நடக்க போகுது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகுமா நீங்க மனசுல நினைச்சிருக்கிற ஒரு சில விஷயங்கள் நல்ல காரியங்கள் கை கூடுமா இந்த கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப ப்ரீஃபா டீடைலா ஒவ்வொரு ராசிக்கும் ஆவணி மாத ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள் மீன ராசி அன்பர்கள் ராசி அன்பர்களே அற்புதமான கால நேரம் மீன பொறுத்த பொறுத்தவரையிலும் இந்த மாதம் ஆவணி மாதம் உங்களுக்கு ராசியான மாதமாக அமைகிறது நிறைய வெளியூர் பிரயாணங்கள் அதே சமயத்தில் ஆன்மீக பிரயாணங்கள் ஆன்மீக சுற்றுலாக்கள் எல்லாம் சென்று வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது நிறைய இடங்களுக்கு ஆன்மீக சுற்றுலாக்கள் பத்ரிநாத் கேதார்நாத் நாங்களே கூட்டு போனவங்களா நாங்களே புண்ணிய யாத்திரைகள் யாத்திரைகள் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இதெல்லாம் குருஜியோட நீங்களே வரலாம் புண்ணிய யாத்திரைகள் செய்யக்கூடிய தருணம் வீட்டுல மங்கள விசேஷங்கள் ஒரு அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் எழுபதாம் கல்யாணம் அதுனா வீட்டுல ஒரு ஒரு புண்ணிய ஹோமம் ஒரு சுமங்களை பிரார்த்தனை அல்லது பசங்களை ஏதாவது மொட்டை அடிக்கிறது காது குத்துறது ரொம்ப ஆச்சு நாளாச்சு வீட்டில ஒரு ஹோம்ஒர்க் பண்ணணும் ஒரு ஆஃபீஸில் அப்ப நீங்க மீன ராசி என்பர்களே இந்த மாதம் மங்களகரமான மாதம் ஒரு வீடு வாங்கிருக்க சாமி வீடு வாங்கி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு வாரிய கூட்டம் எதுவுமே பண்ணல அப்ப நானே இருக்கேன் கண்டிப்பாம இந்த இந்த ஹோமங்கள்லாம் செஞ்சுக்கோங்க போயிட்டு வாங்க அப்போ ஒரு வீடு வாங்குறது ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யறது மனை வாங்குவது வீடு கட்ட ஆரம்பிக்கிறது இல்லை கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசம் செய்தல் அதே போல திருமண யோகங்கள் கை கூடுதல் சதாபிஷேக வைபவங்கள் இப்போ நாமளே கூட நியர்பையாக கும்பகணம் அவங்க திருக்கடையூர் பக்கத்துல எல்லாருமே இங்கிருந்து நீங்களா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் இங்கிருந்து எல்லா திருக்கடையூர் அலையிறீங்க அங்கேயே இருக்கிறாங்க ஒரே வார்த்தையை சொல்லிட்டாங்க சாமி எல்லாமே ஓகேதான் நீங்க வரணும் அந்த ருத்ரமும் அந்த சமகமும் அந்த ஒளி ஓசை வேத மந்திரங்கள் அந்த யாக வேள்வி நெருப்பு எங்க வீட்டில் இருக்கணும் அப்போதான் சமயம் வீட்டுக்கு நல்லது கல்யாணம் பண்ணிட்டு நம்ம ஒரு வாரம் கழிச்சு பக்கத்தில் தருவோம் கோயிலும் நாங்க அப்புறம் நீங்க வந்து செஞ்சு கொடுங்க அப்படி ஏற்பாடு பண்ணுத நம்மள இங்க வந்து அங்க ஓடுறோம் அப்போ இதை போல ஒவ்வொரு மீனராசி அன்பர்களே ஒவ்வொருத்தர் வீட்டிலும் மங்களங்கள் கைகூடும் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும் ஆயுஷ் அம்மா பண்ணிக்கிறது ரொம்ப மனசு பயமா இருக்கா ஒன்றும் கவலைப்படாதீங்க நாள் குறித்து தரேன் நீங்கள் எங்கே இருந்தாலும் சொல்லுதான் பெங்களூராக இருக்கலாம் ஹைதராபாத்தாக இருக்கலாம் மும்பையாக இருக்கலாம் ஏன் வெளிநாடாக இருந்தால் கூட ஒன்றும் கவலைப்படாதீங்க இங்கே உங்களுக்கு அழகாக பண்ணி பண்ணித்தரும் அப்போ ஒரு ஆயுஷோமம் பயம் விலகுதல் ஆயுள் ஆரோக்கியம் அதிகரித்தல் ஆயுள் ஆரோக்கியம் அதிகரித்தல் இன்னும் சொல்லப்போனால் மீனராசி என்பர்களே உங்களுக்கு உடல்நல குறைவுகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு திடீரென சுகர் அதிகமாகிடுச்சு திடீரென பிபி அதிகமாகிடுச்சு ஸ்ட்ரெஸ் அதிகமாயிடுச்சு டிப்ரெஷன்ஸ் அதிகமாகிடுச்சு கவலைகள் அதிகமாகிடுச்சு மாதிரி நீங்க உங்களுக்கு இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும் இல்லை சாமி எனக்கு வந்து வேற ஏதோ சம்திங் ப்ராப்ளம் இருக்கு முதுகு வலி இருக்கு வந்து ஜாயிண்ட் பெயின் இருக்கு ஸோ நிறைய எக்ஸ்ரே எடுத்துட்டேன் ஆப்ரேஷன்ஸ் செஞ்சிட்டேன் அப்போ கூட எனக்கு பெயின் குறையலை ஒரு அம்மா கதற கதற அழறாங்க அப்படியே என்னால் முடியல சாமி வீட்டில் சொன்னா நம்ப மாட்டேங்கிறாங்க ஆஸ்பத்திரிக்கு போய் டாக்டர்கிட்ட சொன்னாலும் திட்டி அனுப்புற போமா அவனுங்கிற வேலை ரிப்போர்ட்லாம் போவாங்க எல்லா இது நான் போய் சொல்லலை சாமி உண்மை அப்போ அதை இதெல்லாம் கர்ம காரகத்துவம் போட்டு அமுக்குது அது போல உடல்நிலை ஆரோக்கியம் ஆப்ரேஷன்ஸ் இதெல்லாம் செஞ்சு கூட நமக்கு வந்து ரெக்கவரி ஆகலையா கவலை வேண்டாம் மீன ராசி என்பர்களே இந்த மாதம் முதல் படிப்படியா படிப்படியா நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஆயுள் பாவம் அதிகரிக்கும் இன்னும் நீங்க இருபது வருஷம் முப்பது வருஷம் எக்ஸ்டன் பண்ணலாம் உங்க லைஃப தீர்க்கமான ஆயுள் கிடைக்கும் அன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா சொல்கிறாங்க கேன்சர் இருந்திருக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க ஒரே பயம் கண்டிப்பாக செஞ்சுக்கோங்கம்மா கண்டிப்பாக அந்த என்ன ட்ரீட்மெண்ட்டோ கண்டிப்பாக எடுங்கம்மா நீங்கள் ரெக்கவரி ஆவீங்க அடித்து சொன்ன சந்தேகம் இருக்குமே ஆனால் அவங்க அவங்க கூட பிறந்தவங்க சிங்கப்பூர் இருக்காங்க ஆனால் நீங்கள் சொல்லுங்கள் சாமி நீங்க சொல்லுங்க சாமி நீங்க ஒரு வார்த்தை சொன்னா நான் ரொம்ப நம்பிக்கையா இருப்பேன் எனக்கு ரெண்டு மூணு விஷயம் நடந்திருக்கேன் சார் நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க டாக்டர் என்ன வேண்டுமானாலும் சொல்லிட்டேன் அது எண்டுக்கு போனா கூட அவங்க ஜெயிப்பாங்க சார் அப்படின்னு இல்லை நீங்க ஏதாவது பரிகாரம் சொன்னா கூட நான் செய்யறேன் சாமி அப்படின்னு உங்க பரிகாரம்னா ரெண்டாவது இப்ப எதுவுமே தேவைப்படாது அவங்களுக்கு தைரியம் மட்டும் தான் தேவை அப்படின்னு சொல்லி ரெண்டு பரிகாரங்கள் சொல்லிவிட்டேன் கரெக்டாக ஒரு பதினெட்டாவது நாள் எனக்கு கால் பண்ணுறாங்க ஆனால் நீங்கள் சொன்னது கரெக்டு இப்படி ஒரு சாமியை நான் பார்த்ததே குருஜியை நான் பார்த்ததே கிடையாது எல்லாருமே இத்தனை லட்ச ரூபா கொடுங்க அத்தனை லட்ச ரூபா கொடுங்க எதுவும் பரிகாரம் நானே நான் பரிகாரம் பண்ணுறேன்டா நீங்கள் வேணாங்கிறீங்க இப்படி ஒரு குருஜியை நான் பார்த்ததே கிடையாது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக சொன்னாங்க அப்போது அந்த மாதிரி உடல்நிலை ஆரோக்கியம் பயம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மீன ராசி என்பர்களே உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும் அதே தான் குடும்ப பிரச்சனைகள் அல்லது தொழில் பிரச்சனைகள் மீன குடும்ப பிரச்சனைகள் கணவன் மனைவியிடையே வரக்கூடியது பிள்ளைகள் பெற்றோர்கள் அவங்க ரெண்டு பேருக்குள்ள வரக்கூடியது பொம்பளை பசங்களா இருக்கலாம் வீட்டை விட்டு வெளியில போகலாம் ஆம்பளை பசங்களா இருக்கும் குடும்ப கௌரவம் சாமி நம்மளால விட்டு கொடுக்க முடியாது குடும்ப கௌரவம் சாமி அப்ப அதை போல குடும்ப பிரச்சனைகள் அல்லது கணவன் மனைவி பிரச்சனைகள் அல்லது வேற ஏதேனும் ஒரு பிரிவுகள் மாமனார் மாமியாராக இருக்கலாம் பெற்றோர்களாக இருக்கலாம் பசங்க சொல்ற வச்சு கேட்காம இருக்கலாம் பிள்ளைகளாக இருக்கலாம் குடும்பத்தில் வரக்கூடிய மன கஷ்டங்கள் மன கசப்புகள் மன பிரிவுகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாமும் விலகும் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் வருமானம் சிறப்பானதாக இருக்கும் வருமானம் கைகூடும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் பிரச்சனைகளும் விலகும் என்பதை சொல்லிக்கொண்டு மீனராசி என்பவர்களே இந்த ஆவணி மாதம் சிறப்பாக உள்ளது எல்லாம் சாமி எனக்கு இது நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் பிறப்பு ஜாதகம்தான் அதை தீர்மானிக்கும் நன்றி நமச்சிவாயம் ஜெய வராகி ஜெய ஜெய் வராகி